தமிழக வெற்றி கழகம் நீங்க வந்து வரவேற்று வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அந்த மேடையில விஜய் பேசும்போது திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள் தான் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு கடுமையான எதிர்வினையை கொடுத்திருந்தாரு. ஒண்ணு ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லுப்பா, நடுவில் நின்னா லாரி அடிச்சிரும் அப்படின்லாம் சொன்னாரு. அது எப்படி தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணா இருக்குன்ற கேள்விலாம் கேட்டாரு. இப்ப நாம் தமிழருக்கும் தாவேக்காக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. டைரக்டா விஜய் பேசலைன்னாலும் அவங்க தொண்டர்கள் அடிப்படையில சொல்றேன், அதை அந்த சண்டை எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே ஒரு புது அந்த சிங்க கூட்டத்தில் வந்து ஒரு புது ஆண் சிங்கம் வரும்போது பழைய ஆண் சிங்கத்துக்கு கோவம் வந்துடும். பழைய ஆண் சிங்கம் போய் அதை மோப்பம் பிடிச்சி அதை சண்டைக்கு இழுத்து, வரியா நீ பெருசா நான் பெருசா வந்து மோதி பாருடா டேய் நான் யார் தெரியுமாடா அப்படின்னு பழைய சிங்கம் போய் அதோட அந்த சீண்டி அந்த புது சிங்கத்துக்கிட்ட தோத்தாதான் அதுக்கு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்னு அதை நினைக்கும். பட் யூஸ்வலி அந்த புது சிங்கம் அந்த பழைய சிங்கத்தை ஜெயிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த புது சிங்கம் தான் அந்த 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 ப்ரைடோட ஆல்ஃபாவாக மாறும். அதுதான் இயற்கையிலே நடக்கிற நியதி. அப்போ புதுசாக ஒரு ஆள் வரும்போது இந்த பழைய ஆளுகளுக்கு இன்செக்யூரிட்டி வந்து அந்த புது ஆளை போய் கொஞ்சம் கொஞ்சமாக சத்தாய்க்கிறதுன்றது இயல்புலேயே உண்டு. அதுதான் இப்போ நடக்குது. பட் இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஆண்களுக்குள்ளே நான் திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுறேன் நிறைய சந்தர்ப்பங்களில், ஆண்களுக்குள்ளே இந்த போட்டி, பொறாமை, யார் பெரியவன் நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் இயற்கையிலேயே இருக்குது. எல்லா ஜீவராசியிலும் ஆணினம் இப்படித்தான் போட்டி போட்டுக்கும், ஒருத்தரை ஒருத்தரை பெஸ்ட் பண்ணிக்க பார்க்கும். அப்போ பொதுமக்களோட நிலைப்பாடு என்னென்னா, நீங்கள் தனியாக சண்டை போட்டுட்டு நீங்கள் டிஸ்பிளே பண்ணி முடிச்சிருங்க, யார் தோகை பெருசு, யார் கொம்பு பெருசு, யாரோட பிடரி பெருசு, யாரோட அறிவு பெருசு, யார் ஐடியா பெருசு, எல்லாம் நீங்கள் டிஸ்பிளே பண்ணி முடிச்சிருங்க. கடைசியில் ஓட்டு போடுற அன்றைக்கி நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம் எங்களுக்கு எது வேணுன்றது தான் மக்கள் நினைக்கணுமே தவிர, ஒரு ஒரு தடவை ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக அவங்க சண்டை போடும்போது நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக இமோஷனலாக ரியாக்ட் பண்ணுறதுல நமக்கு அதில் ஒன்றும் இல்லையே, நமக்கு செய்கிறதுக்கு ஆயிரம் வேலை இருக்குது.
இல்ல, தத்துவ ரீதியா விஜய் தப்பா இருக்காரு.
இது ஒரு ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த நாம் தமிழர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவை விட தமிழ் பெருசு. ஆமாம், தமிழ் பெருசு தான், தமிழ் பழமையானது தான், தமிழ்ன்றது அதற்கு முன்னாடியே இருந்த ஒரு சாவரன் ஸ்டேட், அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் தமிழில் எந்த தமிழ்? தமிழ் என்பது ஒன்று கிடையாது. சோழர் இருந்தார், சேரர் சேரர் இருந்தார், பாண்டியன், இந்த மூணு தமிழர் எப்போ ஒன்றா இருந்தாங்க? ஒன்றா இல்லை இல்லை, அவங்களுக்குள்ளேயே தனித்தனி சாவரன் ஸ்டேட்ஸ் இருந்தது தானே, அவங்களும் சண்டை போட்டுட்டு சாவ தானே செய்தாங்க. அப்போ திரும்ப திரும்ப எங்களை நீங்கள் ட்ரைபல் மாதிரி ஆக்கி சண்டை போட வச்சு இந்த ராஜாக்கும் அந்த ராஜாக்கும் சண்டை, ரெண்டு பேரும் தமிழர்கள் தான் சண்டை போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த ஸ்டேட்டுக்கு எங்களை கொண்டாடாதீங்க, எங்களுக்கு சண்டையே வேண்டாம், எங்களுக்கு பீஸ் வேணும். ஈழத்தமிழர்கள் என்ன பண்ணாங்க? அவங்களும் தமிழர்கள் தான், ஆனால் அவங்க பீஸை சூஸ் பண்ணாங்க, வாரை சூஸ் பண்ணாங்க.
வாரை சூஸ் பண்ணதுனால அவங்களுக்கு என்ன நடந்தது? வேற வேற நாடுகள் இருக்கிறாங்க, எப்போ திரும்ப ஈழத்துக்கு போவோம்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபார்முலாவை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். போர் குணம் தமிழர் குணம்ன்ற அந்த ஆங்கிளில் போய் அவங்க எங்கே போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு இப்போ நமக்கு தெரியும்.
இல்லப்பா, அது வேற, நம்ம பேச வேண்டியது இருக்கு.
அவங்க நம்ம ஸ்டாக்கு தான், அவங்க நம்ம ஸ்டாக்கு தான், நம்ம பேரண்ட் ஓல்டு ஸ்டாக் நம்ம.
ஆ ஆ
ஆனால் நம்ம ஓல்டு ஸ்டாக்காக இருக்கிறதுனால நமக்கு தெரியும் எப்போவுமே பீஸ் தான் பெட்டர், வாரை விட பீஸ்க்கு தான் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதுனால இப்போ நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். நம்ம ப ப நாலஞ்சு விதமான தமிழர்களாக இல்லாமல் ஒரே தமிழராக இருக்கோம். அந்த ஒரே தமிழர் எங்கே இருக்கிறோம்னா திராவிட நாட்டுக்குள்ளே இருக்கிறோம். அந்த திராவிட நாடு எங்கே இருக்குன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இப்படி தான் நம்ம இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பட் புதுசாக ஒரு கட்சி தொடங்குறவங்க அவங்கள அவங்களோட இருப்பை நியாயப்படுத்துறதுக்காக, நான் எந்த விதத்தில் ஸ்பெஷல், நான் எந்த விதத்தில் வசதின்னு காமிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு பிரிவினைவாதம் அவங்க பேசுவாங்க. அந்த வார்த்தை ஜாலத்துக்கெல்லாம் நம்ம மயங்கி ஓஹோ அப்படியா நம்ம அப்படியா அப்படிலாம் நம்ம போய் ஏமாந்துடக்கூடாது. அவருக்கு தமிழ் தேசியம்ன்றது அது மட்டும்தான் அவரோட யூனிக் செல்லிங் பாயிண்ட்டு. அதனால அவர் அதை பற்றி ஸ்பெஷலாக பேசுகிறாரு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு செல்லிங் பாயிண்ட்டாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இருக்க ப்ரெசன்ட் கான்டெக்ட்ஸில் ஸ்ரீலங்காவில் கூட ஈழத்தமிழர்களுக்கு கூட அது ஒரு செல்லிங் பாயிண்ட்டே கிடையாதுன்றப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு அது எப்படி செல்லிங் பாயிண்ட்டாக இருக்கும்? இப்போ நம்ம என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கணும், திராவிடம்னா என்ன? திராவிடம்ன்றது நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த, பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்த, பெண்களுக்கு ஆட்சி உரிமை வாங்கி கொடுத்த, மொழி சுதந்திரம் வாங்கி கொடுத்த, நமக்கு ஒரு தன் சுயமரியாதையை வாங்கி கொடுத்த, நாங்கள் தமிழ் தாண்டா பேசுவோம் ஹிந்தி பேச மாட்டேன்டான்னு சொல்கிறதுக்கு உண்டான மரியாதையை வாங்கி கொடுத்த கோட்பாடை தான் நம்ம திராவிடம்னு சொல்கிறோம். அது நமக்கு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன். அந்த வெப்பனும் எங்களுக்கு வேணும். தமிழ் எங்களோட இயல்பான அடையாளம். எங்கள் வீட்டில் அதுதான் பேசுகிறோம், அதை தான் யோசிக்கிறேன் நான், அதான் எனக்கு ஃபஸ்ட்டு வருது. அறம் செய்ய விரும்ப தான் நான் கற்றுக்கிட்ட முதல் சொல்லுன்றதுனால அதுவும் எனக்கு ஒரு அடையாளம். ரெண்டுமே எனக்கு அடையாளமாக இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் அவர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, ஒரு அடையாளத்தை மட்டும் சூஸ் பண்ணு.
அது எப்படி ரெண்டு இருக்க முடியும்?
பத்து கூட இருக்கும் சார் அடையாளம். ஒரு மனிதருக்கு எத்தனை அடையாளம் இருக்கும் பாருங்க. நீங்கள் உங்களோட பாலினம் ஒரு அடையாளம், நீங்கள் எந்த ஊருக்காரன்னு ஒரு அடையாளம், நீங்கள் வீட்டில் என்ன மொழி பேசுகிறீங்க, என்ன மதத்தை ஃபாலோ பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, என்ன கனவு காண்றீங்க, எந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. உங்கள் ஒப்பீனியன்ஸ் தான் உங்களோட ஆயுதங்கள், உங்கள் மனசு தான் உங்களோட ஆயுதம். எனக்கு இந்த பட்டை தாங்க வச்சுக்கணும்னு நான் ரொம்ப ரிடக்ஷனிஸ்ட்டை சின்னதாக ஒரு கோட்பாடை வச்சுக்கிட்டு இந்த சின்ன குட்டைக்குள்ளேயே எல்லாரும் ஊருங்க ஊருங்கன்னா நீங்கள் வேணால் ஊருங்க சார், எங்களுக்கு போர் அடிக்குது, நாங்கள் வேறு ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிப்போம் நம்ம சொல்ல தானே வேணும்.
இல்ல, திராவிடம் தான் ஏ திராவிடம் தான் ஏற்கனவே வாழுது. இப்ப புதுசா என்ன நீங்க வந்து வாழ வைக்க போறீங்க அத?
எல்லாமே ஏற்கனவே வாழுதுதான். இப்போ நடிகர் விஜய் அரசியல்வாதி விஜயா பரிணாமம் செய்யும் பொழுது அவர் பெரிய புரட்சி செய்து இன்னைக்கு வந்து நாளை காலைல உலகத்தை மாற்றுவேன்லாம் அவர் சொல்லலை. நான் உங்களுக்கு நல்ல ஆட்சி தரேன், நான் புது கேண்டிடேட்டு, நான் ஃப்ரெஷ் நியூ மைண்டோட வரேன், இந்த பழைய பிக்கல் புடுங்கெல்லாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக உங்களுக்கு ஆரம்பிச்சு தரேன்னு ஒன்று சொல்கிறாருன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புகிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் சேனலை அன்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா அது உங்கள் பிரச்சனை. உங்கள் தரத்தை உயர்த்திக்கோங்க, உங்கள் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் விசிபிலிட்டி ஏதோ ஒன்று பண்ணுங்க. அதுக்கு அவன் சேனலுக்கு யாரும் போகாதீங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பொதுமக்களுக்கு உரிமை இருக்குல்ல.
எது அவங்களுக்கு பிடிக்குதோ, எது அவங்க சாய்ஸுக்கு செட் ஆகுதோ அதை அவங்க சூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ திரும்ப அதை குறை சொல்வதற்காக அது அது இப்படி கிடையாது, இது இப்படி கிடையாதுன்னு சும்மா வாய் வித்த பேசக்கூடாது. நம்ம திரும்ப ஞாபகம் வச்சுக்கணும், தமிழ் தேசியம் என்பது கூட இரண்டு தமிழ் ராஜாக்கள் ஒன்றாக இருந்ததில்லை. தமிழ் தேசியத்துக்குள்ள கூட பிரிவினை இருக்குதான். அப்போ தமிழ் என்பது நம்ம மொழிக்கான அடையாளம் தானே தவிர நம்ம அரசியல் அடையாளமும் நம்ம வச்சுக்க கூடாது. இப்போ அரசியல் அடையாளமாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இங்கே இருக்க தமிழருக்கும் ஃபிஜியன் தமிழருக்கும் சண்டை வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எந்த தமிழன் சேஃபு? ஃபிஜிலையும் தமிழர்கள் இருக்காங்க, சவுத் ஆப்பிரிக்காலையும் தமிழர்கள், கரிபியன் ஐலாண்டில் தமிழர்கள் இருக்காங்க. நான் எந்த தமிழரோட என்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டா எனக்கு என் வாழ்க்கை சேஃபாக இருக்கும்? எங்கே நான் மெஜாரிட்டியாக இருக்கிறேனோ அங்கே நான் ஐடென்டிஃபை பண்ணால் தான் எனக்கு லைஃப் சேஃபு. அப்போ தமிழ்ன்ற ஐடென்டிட்டியை விட இந்தியன்ற ஐடென்டிட்டி தான் எனக்கு பாதுகாப்பானதுன்ற பட்சத்தில் அதை தானே நான் சூஸ் பண்ணணும்.
ம்.
அதில் அவனை இந்தியன்றதை விட்டுடு தமிழ்ன்றதை வச்சுக்கோன்னா நீ சொல்லிட்டு போயிடுவப்பா, யார் பாடுறது?
அது ஒரு ஐடென்டிட்டியா மட்டும் பாக்குறீங்களா?
அது ஒன் ஆஃப் the identities. எங்கே எது செல்லுபடியாதோ அந்த டிக்கெட் அங்கே யூஸ் பண்ணிக்கணுமே தவிர நான் ஒரே ஒரு டிக்கெட் வச்சு எல்லா பஸ்லையும் போவேன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்தந்த பயணத்துக்கு வேற வேற டிக்கெட் வாங்க தான் வேணும்.
இல்ல, இப்ப இன்னொன்னு, இந்த பெண்கள் மேடை ஏறி பேசுறாங்கன்னா அதுக்கு காரணமும் திராவிட இயக்கம் தான் அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
அது நூறு பர்சன்ட் கன்ஃபார்ம். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, கார்கியும் அந்த காலத்துல அந்த பெண் இல்லையா, இந்த லோபமுத்ராவும் இல்லையா, அவங்க வந்து பேசுனாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு பெண் தான் தொடர்ந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இத்தனை யுகங்கள் போயிடுச்சேங்க, வேற பெண்களே வரல, பெண் புலவர்கள் உங்க சமஸ்கிருதத்துல இல்லைன்னா இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா நீங்க பேச விடலை. ஏன் பேச விடலை? ஏன்னா அது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாதி பிரச்சனை செய்திருவாங்க, பெண்கள்லாம் பேசக்கூடாது. இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லலாம் சார். அவங்க திராவிடம் திராவிடம்னு ரொம்ப அதை கொச்சைப்படுத்தி பேசுறாங்கல்ல, திராவிடியா அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. பட் ஒரிஜினலி திராவிடம்ன்றது இந்த இந்த கேஸ் வந்து கலெக்டர் ஆஃப் மதுரை, மதுரை கலெக்டருக்கும் முத்துராமலிங்க சேதுபதி, ராமநாதபுரத்தோட சேதுபதி மகாராஜாவோட எஸ்டேட்ல இருக்கிற முத்துராமலிங்க சேதுபதின்றவருக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டுல நடந்த கேஸ். ராஜா செத்து போயிடுறாரு. அந்த ராஜாவோட விதவையான ராணி பர்வதவர்தினின்றவங்க ராஜா இறப்புக்கு அப்புறம் ஒரு குழந்தை எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அந்த தத்தெடுக்கப்பட்ட பையனோட பேரு தான் இந்த முத்துராமலிங்கம், அந்த சேதுபதி வாரிசு. அந்த தத்து செல்லும் அப்படின்னு இவங்க கேஸ் போடுறாங்க. இந்த கேஸ் எப்போ போடுறாங்கன்னா, ராணி லக்ஷ்மி பாயோட கேஸ் நடந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல. அப்போ ராணி லக்ஷ்மி பாய்க்கு என்ன சொன்னாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைய தத்தெடுத்தா அது செல்லாது, உங்கள் ஜான்சி வந்து பிரிட்டிஷ் அரசு எடுத்துக்குவோம். அதனால ராணி லக்ஷ்மி பாய் போருக்கு போய் செத்தே போயிட்டாங்க. ஆனால் இந்த ராணி பர்வதவர்தினி கோர்ட்டில் போய் ப்ரூவ் பண்ணாங்க, என்னோட தத்து செல்லும்னு ப்ரூவ் பண்ணாங்க. பிரிட்டனில் இருக்க கோர்ட்டில் ப்ரைவேட் கேஸாக இது போச்சு. ப்ரைவேட் கேஸில் போய் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து ஹிந்து பெண் தான், ஆனால் நான் தென்னாட்டை சேர்ந்த பெண், எங்கள் ஊரில் ராணியெல்லாம் இருக்கிறாங்க, எங்கள் ஊரில் பெண்கள் ஆட்சி செய்வாங்க, எங்கள் ஊரில் மதுரையில் மீனாட்சி ஆட்சி செய்வாங்க, நீங்கள் கர்நாடகா போனீங்கன்னா ராணி செங்கம்மா இருக்காங்க, நிறைய ராணிகள் இருக்கிறாங்க எங்கள் ஊரில், அதனால் எங்கள் ஊரில் பெண்கள் ஆட்சி செய்வாங்க. அதுக்கு பேர் திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் லா.
O!
Dravidian school of லால, ஆரியன் ஸ்கூல் ஆஃப் ஹிந்து லால, திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் ஹிந்து லால பெண்கள் ஆட்சி செய்ய முடியும், பெண்கள் தத்தெடுக்க முடியும், என் தத்து செல்லும்னு அந்த பர்வதவர்தினி ராணி போய் கேஸ் போட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் சரிங்க உங்க உங்களோட வரலாற்றின்படி உங்க ஊர்ல பெண்கள் ஆட்சி செய், அவங்க ஊர்லேயும் பெண்கள் ஆட்சி செய்வாங்கல்ல, பிரிட்டிஷ் பெண்கள் ஆட்சி செய்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் பெண்கள் ஆட்சி செய்கிறாங்க.
ம், ம்.
ஸோ டிராவிடியன் லா படி இந்த பெண்ணோட இந்த தத்து செல்லும்னு சொல்லிட்டு அவங்க சட்டத்தில் இடம் கொடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த முத்துராமலிங்க சேதுபதி அந்த ஊருக்கு ராஜாவானார்.
ம். Okay, okay.
அப்போது டிராவிடியன் நம்ம சொல்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு இனக்குழுவை இல்லை, ஒரு ஏரியாவை நம்ம சொல்லலை, ஸ்கூல் ஆஃப் தாட் சொல்கிறாங்க. திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் தாட் என்னன்னா, பெண்ணுக்கு சொத்துரிமை இருக்குது, பெண் ஆட்சி பீடத்தில் உட்காருவா, பெண் சொந்தமாக முடிவெடுப்பா, பெண் எடுக்கிற முடிவை இங்கிலாந்து ராணியும் கேட்டுக்கணும் அப்படின்ற ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை அவங்க ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டுல பண்ணிட்டாங்க. இதுதான் டிராவிடியன் ஸ்கூல் ஆஃப் திங்கிங்கே தவிர, இதே இதே இதுக்கு பத் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ராணி லக்ஷ்மி பாய்க்கு ஏன் இது கிடைக்கல? இதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் ராணி லக்ஷ்மி பாய் போரில் செத்து போயிட்டாங்க. ஏன் அந்த பெண்ணுக்கு இந்த சட்டம் இடம் கொடுக்கல? ஏன் அவங்க பிரைவி கவுன்சிலில் போய் கேஸ் போட்டு ஜெயிக்கல, அவங்க தத்தை செல்ல வைக்க முடியலன்னா, ராணி லக்ஷ்மி பாய் ஒரு பிராமண பெண், அவங்க ஒரிஜினல் பேர் மணிகர்ணிகா.
ம், ம்.
அப்போ பிராமண பெண் என்பதனால் அவங்க மனுஸ்மிருதி தான் அவங்களோட லா. மனுஸ்மிருதி என்ன சொல்லுது? பிராமண பெண் வந்து பெண்ணே கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது, அவங்க ஆணுக்கு உண்டான ஒரு உடைமையை தவிர அவங்களுக்கு சொந்தமாக நிலம் வச்சுக்கிறதுக்கு, குழந்தைய தத்தெடுக்கிறதுக்குலாம் உரிமை கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போது ராணி லக்ஷ்மிபாய் இறந்து போகிறதுக்கு, வாரிசே இல்லாமல் போனதுக்கு காரணம் பிரிட்டிஷ் அரசு இல்லை, மனுஸ்மிருதி.
ம்.
ராணி பர்வதவர்தினிக்கு அந்த தத்து செல்லுபடி ஆகிறதுக்கு காரணம் மனுஸ்மிருதி இல்லை, டிராவிடியன் ஸ்கூல் ஆஃப் லா. அப்போ டிராவிடியன் ஸ்கூல் ஆஃப் லான்றது பெண்களுக்கு சுதந்திரம் தருகுது, அவங்க ராணியாக இருக்கலாம்ன்றது ஆரம்பத்துலேருந்து அதை உறுதி செய்யுதுன்றதுனால இந்த லா தான் எங்களுக்கு வேணும். அது டிராவிடியன் லா வேணாம், வேற பேர் வச்சுக்கலாம், ஹிந்து கோடு பில்லுன்னு பேர் வச்சுக்கலாம், இல்லை வேற ஏதாவது கஸ்தூரிஸ் கோடு பில்லுன்னு கூட வச்சுக்கிறோம் நாங்கள், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. Rose by any other name is still a rose.
ம்.
எங்களுக்கு வேண்டியது எங்களுக்கு உரிமை, சக மனிதராக வாழ்றதுக்கு உண்டான எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் வேணும். அந்த உத்தரவாதத்தை எங்களுக்கு Dravidian school of law, Dravidian school of thought தருதுன்னா that is why we want it. அது சும்மா அந்த பேருக்காகவா நாங்கள் வேணும்னு கேட்குறோம்? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது, அந்த உரிமை இருக்குது, எங்களுக்கான உடைமை அது. So we will own it. So இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நம்ம பேசுகிறோமே தவிர ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து அது திராவிடியா அப்படின்னு சொல்லி அது கெட்ட வார்த்தையாக கன்வெர்ட் பண்ணுறதுனால சேம் திங் ஷீஸ் டூயிங். எப்படி பாப்பாத்தின்றது ஒரு சாமியோட பேரோ, அது எப்படி ஒரு பெண்ணை கொச்சைப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறாங்களோ, திராவிடம் திராவிட அப்படின்றது ஒரு கோட்பாடோட பேர், ஒரு பெண்ணுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த கோட்பாடோடைய பேர். அதை நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்கன்னா what does it say about you, what does it say about your line of thinking? அது யார் யார் அவமானப்படுத்து, நீங்களே தான் நீங்கள் உங்கள் நீங்கள் மேலே உங்கள் மேலே நீங்கள் துப்பிக்கிறீங்கன்றது அந்த ப்ராப்ளம் is with you.
ம்.